ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
Shankaram Sivasankaram. Question from Kalyana Krishnan Siva Ravishankar. Kannan தனது விஸ்வரூப தரிசனத்தை மகாபாரதத்தில் அர்ஜுனன், சஞ்சயன், கர்ணன் ஆகியோருக்கு காண்பித்தார். யசோதை, யமராஜா, திருதராஷ்டிரன் ஆகியோரும் விஸ்வரூப தரிசனத்தை பார்த்ததாக சில கதைகள் உள்ளன. விஸ்வரூப தரிசனம் என்பது கண்ணனின் பிரபஞ்ச உருவம். அதில் அனைத்து பிரபஞ்சங்களும் தெய்வங்களும் மனிதர்களும் அடங்கியிருப்பார்கள் என்றும், மகாபாரதத்தில் குருக்ஷேத்திர போருக்கு முன் கண்ணன் அர்ஜுனனுக்கு விஸ்வரூப தரிசனத்தை காண்பித்தார். அப்போதுதான் கண்ணனின் பிரபஞ்ச உருவத்தை அர்ஜுனன் கண்டான். பாபாஜி, PooranaBrahmam தங்களது விஸ்வரூபம் அல்லது ஆத்மஸ்வரூபத்தை எல்லோரும் அறிய நீங்கள் வெளிப்படுத்தியுள்ளீர்கள். ஆதிசங்கரர் போதித்த அத்வைத வேதாந்த நூல்கள் PooranaBrahmam பற்றி தெளிவாக விளக்கியுள்ளது. இந்த கலியுகத்தில் பூரண பிரம்ம கோயில் இங்கு ஸ்ரீ ராமராஜ்ய வளாகத்தில் உருவாகியது எல்லோருக்கும் எல்லோரும் செய்த பாக்கியம் என்று கூறலாமா?
கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு குருக்ஷேத்திர யுத்த களத்தில் தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டுவதற்கு முன்னாலேயே துரியோதனன் மாதிரி ஒரு ஆளு காட்டியிருக்கார். இவர் தூது போகிறார் பாண்டவர்கள் சைட்லேருந்து. அப்போ என்னென்னமோ சொல்லி பார்க்குறாரு, துரியோதனுக்கு புரியல. அவர் சொல்கிறாரு, நான் நிஜமாகவே கடவுள்ரா பாரு என்னுடைய விஸ்வரூபத்தை அப்படின்னு சொல்லி. அவன் நம்பலை, நீ ஏதோ ஒரு மேஜிக் காட்டுற, நான் நம்ப மாட்டேன்னு தான் சொன்னான். அதனால் அவருடைய ஆத்மஸ்வரூபத்தை காட்டினா நம்பிடுவாங்க அப்படிங்கிறது வந்து துரியோதனாலே டிஸ்ப்ரூவ் ஆகிப்போச்சு இல்லையா? அதுக்கு முன்னாடியே அவனுக்கு காட்டியிருக்காரு. ஸோ அர்ஜுனனுக்கு ஓரளவு புரிஞ்சது, துரியோதனுக்கு சுத்தமாக புரியலங்கிறது தான் ஒரு காரணம். பூர்ண பிரம்மத்தை பற்றி கேட்குறாங்க. இப்போ பூர்ண பிரம்மங்கிறது என்ன? என்னுடைய ஆத்மஸ்வரூபம். இதுக்கு முன்னாடி ஒரு ராமர், கிருஷ்ணர், இயேசு, புத்தர் இந்த மாதிரி பலவிதமான தெய்வ வடிவங்கள் உலகத்தில் வந்திருக்கும். இப்போ இந்த கலியுகத்தை பொறுத்து மாத்திரம் இந்த ஃபார்மில் வந்திருக்குது. ஒரு அல்டிமேட் டிவைன் எனர்ஜிங்கிறது வந்திருக்கு. இது வந்து ஆண் பாதி பெண் பாதி, அதாவது பாதி சிவன் பாதி சக்தி, மூன்று முகங்கள், படைத்தல், காத்தல், அழித்தல், மூணுத்துக்கும் வராகர், விஷ்ணு, அதாவது திருப்பதி பெருமாள், நரசிம்மர், பத்து அவதாரங்களும் ஒன்றுத்தில். தாமரை மலர் மேலே ரெண்டு பாதம், மலர் மீசு ஏகினான் மானடி சேர்ந்தார் கல்லால். ஸோ இதுதான் நம்முடைய பூரண பிரம்மத்தோட கன்செப்ட். அண்டு இப்போது என்ன நீ பார்த்தேன்னா வாட்சு கட்டின்னு பேண்ட்டு ஷர்ட் போட்டுன்னு இப்போ மைக்கில் பேசின்னு இருக்கிற ஒரு ஹியூமன் ஃபார்ம் தான் தெரியும். ஆனால் எனக்குள்ளே இருக்கிற லுமினஸ் ஃபார்ம் இருக்கு இல்லையா, அதுக்கு பெருமாள் அப்படிங்கிறது. இது ஒரு கிருஷ்ணர் வாழ்ந்த காலத்திலே தன்னை அறிந்திருந்திருந்தார். அந்த மாதிரி நான் வாழ்கிற காலத்தில் என்னை அறிந்திருந்தேன்.
தன்னை அறிந்து இன்புறவே வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலா வேண்டும். அப்போது தன்னை அறிந்து இன்புறுதலுங்கிறது யார்? நான் இந்த ஸ்தூல சரீரம் அல்ல, இந்த கண்ணு காது வாய் மூக்கு இந்த மாதிரி உடல் அல்ல, எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜோதி என்று தெரிந்து கொள்வது. அப்போ அதை அறுத்ததுக்கு என்ன பண்ணணும்? கடமையாவன தன்னை கட்டுதல், பிறர் நலம் வேண்டல், பிறருக்கு உழைத்தல். நீ ஏதோ ஒரு டிவைன் ஃபார்மும் வாங்கிட்ட எல்லாரும் வந்து நான் உட்காந்துன்னு இருப்பேன், நீங்கள் எனக்கு ஊதுவத்தி காட்டி கற்பூரம் காட்டி உழுந்து கும்பிடுங்கன்னு சொல்கிறது இல்லை, அவங்களுக்கு உழைக்கிறது. யோகம் என்பது மூச்சு பிடிச்சின்னு கரடிக்கு போட்டியாக காட்டில் உட்கார்றது இல்லை. ஊருக்கு உழைத்திடல் யோகம், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது. மாநிலம் பயனுற வாழ்வதற்கே ஒரு வல்லமை தாராயோ சொல்லடி சிவசக்தி தான் ஆன்மீகம். அந்த மாதிரி கடமை என்பது ஒன்று, நம என்னலாம் கடமை, அதுவும் தூமலர் தூபம் தூவி சுமந்தார்க்கேங்கிறார் ஆழ்வார் பாசுரம். இப்போ கடவுளை துதிக்கிறது தான் உலகத்தில் prime duty of any person calling himself a devotee. நம ஓம் நம ஓம் நமன்ற இல்லையா, நம என்னெல்லாம் கடமை. அது எல்லாருக்கும் அந்த நம்ம வராது. தர்ப போட்டு வாயில சுட்டாலையும் வராதுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவனுக்கு சாமி கும்பிடவே தோணாது. அது யாருக்கு வரும்? இதுக்கு முன்பிறவிகளில் கடவுளுக்கு போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவாருங்கிற மாதிரி தூமலர் தூபம் தூவி சுமந்தார்க்கே அப்படின்னு வருது. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? கடமையாவன தன்னை கட்டுதல். You have to conquer yourself. அதுக்கப்புறம் என்ன? பிறர் நலம் வேண்டல், மற்றவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டுறது. அதுக்கப்புறம் என்ன? அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது, பிறருக்கு உழைத்திடல். இது எல்லாராலையும் பண்ண முடியுமா? யாரோ ஒருத்தன் சாமி ஆகிட்டு வந்து கும்பிட்டுட்டு என்கிட்ட காணிக்க ஒண்டியில் போட்டு போங்கன்னு சொல்கிறதுக்கும், இவன் எரான் பாய் மாதிரி குடிசையிலன் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்தரும்னு அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கும் எவ்வளோ ஒரு ஹிமாலயன் டிஃப்ரென்ஸ் இருக்குது, நீங்களே பார்க்கணும். முதல்ல நீ ஒன்றை கான்கர் பண்ணணும், மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கே ஒரு தகுதியும் பக்குவம் வேணும். யாராவது அவன் நல்லா இருக்கணும்னு நினைப்பானே தவிர மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பானா? இல்லை, இது சர்வஜனும் சுகினும் போந்து வேதங்கள் சொல்லுகிற வாக்கியம். ஆனால் அதெல்லாம் நிஜமாக கடைபிடிக்கிறதுக்கெல்லாம் ஆளுங்களால முடியாது. தேர் செல்ஃப் சென்டர்ட், ஈகோ சென்ட்ரிக்னுவாங்க அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சும்மா இருந்தால் போகாது, you have to work for them, you have to serve them. So இதெல்லாம் மிகப்பெரிய நிலைகளில் வருக வரக்கூடிய விஷயங்கள். இப்போ இந்த kaliyugam த்தில் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் எந்த மாதிரியான டிவைன் எனர்ஜி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது அவ்வளோ ஈஸியாக? நீ சொல்லு, உனக்குள்ளே என்ன சாமி இருக்குன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது இல்லையா? நான் அண்ணா நகரில் இருந்தேன். அப்போ நாராயண நம்பூதிரின்னு சொல்லி சபரிமலை கோயிலில் அவர் வந்து மேல் சாந்தி நம்பர் ஒன் போஸ்டில் இருக்கார் நாராயண நம்பூதிரி.
அவர் அண்ணா நகர் வீட்டுக்கு வந்தார். வந்து சொன்னார், நான் தான் மேல் சாந்தி, எனக்கு உங்களை பற்றி ஐயப்பன் சொன்னார். ஐயப்பன் சொன்னார், ஐயப்ப சாமிக்கு சபரிமலையில் அபிஷேகம் பண்ணி பஞ்சாமிர்த அபிஷேகம், அதை கொண்டு போய் மெட்ராஸில் சிவசங்கர் பாபான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் குடுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னாரு. நான் சொன்னேன், என்னை எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்தியன் எக்ஸ்பிரஸில் சரோஜின்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டேன். அவர் தான் காரில் என்னை ஏற்றி இந்த மாதிரி அண்ணா நகர் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னாரு. நான் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. அப்போ அவர் ஒரு மோதிரம் போட்டிருந்தார் கையில். இந்த மோதிரத்தில் நீங்கள் அவங்கள பார்த்துட்டு என்ன தெரியுது சொல்லுங்கள் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இதில் ஒரு ப்ளூ கலர் ஜோதிர்லிங்கம் தெரியுது வித் கோல்டு அவுராஸ் அப்படின்னு. அவர் என்னை வந்து கும்பிட்டார். கும்பிட்டுட்டு, இது வந்து எங்கள் தாத்தா பண்ணின ஒரு தாந்திரிக் மோதிரம், இதில் யார் பார்த்தாக்கா அதில் அவங்களுடைய ஆத்மஸ்வரூபம் தெரியும். ஸோ உங்களுடைய ஆத்மா, இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா என்பது ஒரு கோல்டு அவுரா, தங்கம்னா குரு பகவான் வச்சுக்கோ, என் பொன்னன்னு பேர் அவனுக்கு, உள்ள ஒரு ஜோதிர்லிங்கம். எப்படி பன்னெண்டு ஜோதிர்லிங்கம் சொல்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு ஜோதிர்லிங்கம். அதனால் நான் உங்களை விழுந்து கும்பிட்றேன் அப்படின்னாரு. அப்புறம் அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் ரொம்ப சோகத்தில் இருந்தேன், இந்த வருஷத்தோட என்னுடைய முறை முடியுது சபரிமலையில், அடுத்த வருஷத்துலேருந்து நான் எப்படி ஐயப்பனை பார்க்கறது, ஒரு வருஷம் பூராவும் சபரிமலையில் விரதம் இருந்து சாமிக்கு மாதம் மாதம் அஞ்சு நாள் ஆறு நாள் பூஜை பண்ணி இதெல்லாம் பன்மண்டல பூஜை எல்லாம் பார்த்து முடிச்சிட்டுமே அப்படின்னு சோகமாக இருந்தேன். அப்போ ஐயப்ப சாமி சொன்னார், இந்த மாதிரி மெட்ராஸில் சிவசங்கர் இருக்கார், அவரை போய் பாரு, நீ பஞ்சாமிர்த அபிஷேகம் பிரசாதம் எடுத்துன்னு போன்னு சொன்னார், அதுக்கு தான் நான் வந்தேன்னாரு. நான் சொன்னேன், சரி அடுத்த வருஷமும் நீங்கள் தாங்க மேல் சாந்தி அப்படின்னா. அவர் எப்படி சார் சொல்கிறீங்க, அந்த மாதிரி முடியவே முடியாது, கேரளாவில் பரசுராமருடைய பதினெட்டு கஷேத்திரம் இருக்குது, அதில் ஒரு வருஷம் வந்து யாருடைய பேர் அந்த குலுக்கல் சீட்டில் விழுந்துச்சோ அவங்க பேரை எடுத்துருவாங்க, அடுத்த வருஷம் மீதி பதினேழு பேர் தான் போடுவாங்க, அதனால் எனக்கு சான்ஸே கிடையாது அப்படின்னாரு. நான் சொன்னேன், நீங்கள் போங்க அப்படின்னு. அடுத்த வருஷம் என்னாச்சுன்னா, வைக்கத்தில் டிவிஎஸ்சில் சதர்ன் ரோட்வேஸ் பார்சல் சர்வீஸ், அதில் அவருடைய பிரதரு சுப்பிரமணியம் நம்பூதிரின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்துச்சு. அவர் சொன்னார், நான் பார்சல் சர்வீஸ் வியாபாரத்தெல்லாம் விட்டு சபரிமலையில் ஒரு வருஷம் உக்காந்துருந்தால் என்ன ஆகும், ஆனால் என் முறையை நீயே பண்ணிக்கோன்ட்டு அவருடைய முறையை அண்ணங்காரனுக்கு கொடுத்துட்டாரு. இவர் மேல் சந்தி ஆகிட்டார். ஸோ நான் இந்த தினமேலே நிற்கிறேன் சபரிமலையில். அவர் அங்கே ஐயப்பசாமி இருக்கும் இல்லையா, அந்த படி அஞ்சு ப அஞ்சு படி இருக்கும். எங்கள் கீழே படி ஏற போது பதினெட்டு படி, நேராக போனேனாக்கா அஞ்சு படி இருக்கும். அதுக்கு மேலே ஐயப்பனுடைய விக்கிரகம் உக்காண்ட்ருக்கும். அங்கே போனவர் நார்மலாக இந்த காலை கழுவிக்கிட்டு அந்த படி ஏறி போவார். என்னை பார்த்துட்டாரு. அங்கேருந்து என்கிட்ட வந்தார். நான் தினமேல நின்றுட்டுருக்கேன், நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஆயிட்டேன் பாருங்க அப்படின்னாரு. இது ஒரு உதாரணம். ஓ, ஏதோ ஒரு டிவைன் கேம் இருக்குது உலகத்தில். இல்லைன்னா அந்த ஆளே எனக்கு தெரியவே தெரியாது. ஐயப்ப சாமி கிட்ட அவர் முறையிடுறாரு, அவர் என்ன போய் பாருன்னு சொல்கிறாரு, எங்கிட்ட ஏன் வர்றாரு? இது ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி தாலிப்பரம்பான்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ராஜராஜேஸ்வரான்ட்டு சிவன் ஒரு அரச கோலத்தில் இருக்கிற ஒரு கோயில் இருக்குது, ராஜராஜேஸ்வரான்ட்டு. அங்கே வந்து தங்க கிண்ணம், வெள்ளி கிண்ணம், காப்பர் கிண்ணம், இதில் நீங்கள் கொண்டு போய் நெய் எண்ணெய் ஏதாவது வாங்கி கொடுத்தாக்கா அந்த விளக்கில் ஊற்றுவாங்க. அதுதான் அந்த கோயிலுடைய விசேஷம். ஒரு காலத்தில் அது ஒரு பாழடைஞ்சி கடந்தது. அதுக்கப்புறம் உன்னிகிருஷ்ணன் பணிக்கர்னு ஒருத்தர் ஜெயலலிதாவை அந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போனதுனால அது ஜனங்களுக்கு தெரிய ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ ஓரளவு சாப்பாடெல்லாம் கூட போடுறாங்க. நான் அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கேன். அதுக்கு முன்னையும் போயிருக்கேன். அந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்சின்ட்டுருக்கேன். அப்போ எதிரில் வந்தார் சம்பு போத்தின்னு பேர் இருக்குது. போத்தின்னா உங்களுக்கு தெரியும், ஐயர்னு அர்த்தம். அவர் பேர் வந்து சம்பு போத்தி. அவர் அந்த கேலிக்கட் கண்ணன் கோயிலுங்களில் பூஜை பண்ணுற ஒரு பெரிய பிராமின். அவர் வெளியே வர்றார் கோயிலேருந்து. அவர் கூட ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. என்னை பார்த்த உடனே நின்று நின்றுட்டு அவங்க ஆளுங்களை கூப்பிட்றாரு, ரொம்ப தாழ கண்ணூர் ராஜராஜேஸ்வரா சாமியாகும் அப்படின்னாரு. நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம், சாமி அது இவர் தான் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் நம்ம கேளம்பாக்கத்துக்கும் வந்தார். சாப்பாடெல்லாம் இங்கே போட்டு அவரை அனுப்பிச்சோம். இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அப்போது உலகத்தில் யாரோ சில பேருக்கு கடவுள் உணர்த்துறார். எல்லாருக்கும் உணர்த்துறது இல்லை. நான் உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டாருன்னு நான் sivashankarbaba ரொம்ப ஹை லெவலில் இருக்கிறாருன்ட்டு இல்லை இல்லை, யாருக்கும் உணர்த்துறாரு. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னா, அந்த கேரளாவில் இருக்கிற நம்பூதிரிகளில் சில குடும்பங்களில் வந்தவங்க அவங்க சின்ன பையனாக இருக்கிற போது கொண்டு போய் ஒரு கட்டி சாதம் கொடுத்து அவனை அவங்க குலதெய்வத்து கோயிலில் விட்டுருவாங்க. அந்த கோயிலில் அவங்க அந்த கட்டி சாதத்தை சாப்பிட்டு உட்காந்து ஜபம் பண்ணிகிட்டே இருக்கணும். அவங்க குலதெய்வம் என்றைக்கு அவனுக்கு அருள் கிடைக்குதோ அன்றைக்கி தான் வீட்டுக்கே வரணும். இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது அந்த கோயிலில். அதனால் அவங்களுக்கு இந்த பவர் கிடைக்கிது. அது வந்து ஒரு வகையில் அதர்வண vedam தாந்திரிக வித்தையில் வர்றது. நான் ஒரு தடவை சபரிமலை மேல் சாந்திக்கிட்டு உட்காந்துருந்தேன். அப்போ பங்கஜாட்சன் ஒரு ஆள், அவர் வந்து அம்பாள் உபாசனை பண்ணுறவர். என்ன உபாசனை? சோற்றானிக்கரை பகவதி அம்மன் உபாசனை பண்ணுறவர். அவர் என்னை பார்த்துட்டு சொன்னார், இங்கேருந்து நீங்கள் நேராக சோற்றானிக்கரைக்கு போங்க, அம்பாள் உங்களை வர சொல்கிறா அப்படின்னார். நான் மேல் சாந்திக்கிட்ட சபரிமலையில் உட்காந்துருக்கேன். அங்கேருந்து நான் நேராக போனேன். போனோடனே அங்கே ரொம்ப வயசான கிழவர் ஒரு பிரிஸ்ட் இருந்தார் அந்த காலத்தில். இப்போ அவர் படத்தை மாட்டி வச்சுருப்பாங்க நீங்கள் கோயிலுக்குள்ளே போகிற போது. ரொம்ப பெரிய ஆளுங்க அவங்கெல்லாம். அவர் என்னை பார்த்த உடனே ஓடி வந்து ஒரு தாமரைப்பூ, ஒரு ரூபா எல்லாத்தையும் வச்சு சந்தனம்லாம் வச்சு என் கையில் கொடுத்தாரு.
இது ஒரு இன்னொரு இது எப்படி இந்த லிங்க் வந்துக்கிட்டே இருக்கும், ஒன்றுத்துக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று. ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற கோயிலில் கூட இவங்கெல்லாம் ஒழுங்காக பூஜை பண்ணாங்கன்னா இந்த மாதிரி அதிசயமெல்லாம் நடக்கும். உண்மையான ஆத்ம சாதனை பண்ணவங்க அவங்களுக்கு எந்த பயமும் இருக்காது. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவா தொழில். எதை பார்த்தும் பயப்படாமல் இருக்கணும். இல்லைன்னா நீ பொட்டச்சின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். இப்போ எதற்கும் அஞ்சோம், யாருக்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம் தான் ஆன்மீகம்னு சொல்லக்கூடியது. இப்போ திருநாவுக்கரசரை யானை காலில் மிடர வைக்கிறாங்க, சுண்ணாம்பு கால்வாயில் உட்காந்துக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு? அஞ்சோ யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை அப்படிங்கிறாரு. என்ன பயங்காட்டுற விஷயம் உலகத்தில் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி நிறைய பூஜை பண்ணுறதா சொல்கிற பல பேரே வந்து பயந்தாங்கோலிங்களாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அந்த உபாசனையில் பலன் அடைஞ்சிருந்தால் கடவுளுடைய பவர் என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க அந்த உபாசனைலாம் பண்ணுறது இல்லை.
Question from Govindan sir. கர்மா சரீரம் சம்பந்தப்பட்டது. அந்த சரீரம் சேர்த்து வைக்கும் கர்மாக்கள் முழுவதும் கரையும் வரை அந்த ஆத்மா இந்த பூமியில் மறுபிறப்பு எடுத்துக்கொண்டுதான் இருக்கும். மனிதனின் மறுபிறப்புக்கு அவனுடைய முன்ஜென்ம கர்மாக்களே காரணம் என்றும் கடவுளுக்கும் கர்மாவுக்கும் எவ்வித சம்பந்தமும் கிடையாது என்றும் தாங்கள் பல அருளுரைகளில் தெரிவித்திருக்கிறீர்கள். அப்படியானால் பிறப்பே எடுக்காத ஒரு ஆத்மாவுக்கு கர்மா எதுவும் இருக்காது என்றுதானே அர்த்தம். அவ்வாறு கர்மா எதுவுமே இல்லாத நிலையில் ஒரு ஆத்மா தனது முதல் பிறப்பை இந்த பூமியில் எவ்வாறு எடுக்கிறது?
எழுகடல் கோடி மணலினும் கோடி பிறப்பு இழிப்பிறப்பு அருணகிரிநாதர். நான் எத்தனை பிறவி எடுத்தனோ, எத்தனை தாய்மார்களிடத்தில் பால் குடிச்சனோ, அதெல்லாம் சேர்த்து வச்சா ஒரு சமுத்திரமே ரொம்பிடுமே அப்படின்றது ஆழ்வாருடைய கருத்து. அதனால் கர்மா இருந்தால் தான் இந்த உலகத்தில் பிறப்பாங்க. கர்மா இல்லாதவன் உலகத்தில் பிறக்கவே மாட்டான். அதுக்கு முன்னாடியே ஏற கட்டிட்டு போயிட்டான்னு அர்த்தம். அப்போ கர்மா வர்றதுக்கு என்ன காரணம்? ஒன்று, நம்முடைய செயல்கள். For every action there is an equal and opposite reaction. For every credit there is corresponding debit. இதெல்லாம் இருக்குது. அப்போ சில பேர் எதுக்காக இந்த உலகத்தில் வராங்கன்னா, அவங்க வந்து மற்றவங்களுடைய கர்மாவை ஏதோ ஒரு வகையில் கழிச்சிருப்பாங்க. இதுக்கு முன்பிறவியில் இப்போ ரமணர் இருக்கார். அவர் ஒரு சின்ன பையன், பன்னெண்டு வயசு வெங்கட்ராமனா வந்து குகையில் உட்காந்து ரமண மகரிஷி ஆயிட்டார். ஸோ எந்த தப்பும் நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. இதே அவர் கோமணம் தான் கட்டின்னு உட்காந்துருந்தார் எப்போ பாரு. அப்போ அவருக்கும் கேன்சர் வருது. அதுக்கு ரெண்டு காரணம் சொல்லலாம். ஒன்று, அந்த திருவண்ணாமலைங்கிறதே வந்து கடவுள் தான். அதில் எந்த மூலையில் அவர் அந்த ஸ்கந்தாசிரமம்னு ஒன்று வச்சுக்கிட்டு இருந்தாரோ மலை மேலே, கரெக்டாக அந்த இடத்துல அவருக்கு கேன்சர் வந்துச்சு. அப்போ மலையே கடவுள் தான்னா நீ அந்த இடத்துல உட்காந்துட்டு இருந்தியா இல்லையா, அப்போ you are getting affected in that place. இந்த மாதிரி சில காரணங்கள் இருக்கலாம்.
Question from Nagercoil Priya.
In your speeches, you often talk about how we meet and get related to people with whom we have some past janma karma. We might love or hate someone according to our last janma vasanas. Does this karma relationship build with entirely new people we haven't met in a previous janma?
ரெண்டு பேரும் வாக்கிங்க இல்லை ஒரு ஊர் கிளம்புறாங்க. ஒரு ஆள் கொஞ்சம் ஸ்லோ வாக்கர், அவன் எங்கேயோ நின்றுட்டான். இந்த ஆள் முதல்ல போய் சேர்ந்துட்டான். அப்போ அந்த ஸ்லோ வாக்கர் கூட ஆஃப்டர் சம் டைம் ஏதோ ஒரு சைக்கிளு இல்லை ஸ்கூட்ரு இல்லை ஏதோ ஒரு பஸ்ஸை பிடிச்சி இவனை கேட்சப் வந்து சொல்கிறேன், ஏன் கோச்சிக்காதீங்க, நம்மக்கிட்ட இருந்ததே அந்த திறம் தான், அதையும் நீங்கள் கொடுத்துட்டு வர சொல்லிட்டீங்க, இப்போ நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா. முகமது நபி சொன்னதான், நீ போய் தேடி ஒருத்தனை வெயிட் பண்ணி கொடுத்துட்டு வந்தல, அந்த மாதிரி நமக்கு எப்போ தேவையோ எல்லாம் இன்னொருத்தனை அனுப்புவார், நீ ஏன் அதை பற்றி கவலைப்படுற அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொன்னார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் இந்த உலகத்தில் கர்மாலேயும் சரி, லவ்லேயும் சரி, ஹேட்லேயும் சரி குடுக்கல் வாங்கல் இருக்குது. அதனால தான் அவங்க உங்கள் ஹஸ்பண்டாவோ பொண்டாட்டியாவோ வராங்க. போன ஜென்மத்தில் நீ அவங்களுக்கு லவ்வை கொடுத்துருந்தா இந்த பிறவியில் அவங்க உனக்கு நல்ல மனைவியாக இருப்பாங்க, நல்ல கணவனாக இருப்பாங்க. நீ அவங்களுக்கு ஹேட் பண்ணியிருந்தேன்னா இந்த ஜென்மத்தில் அவங்கக்கிட்ட செத்தாலே நீ இன்றைக்கி சாயந்தரம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் அவங்க தலையிலே வச்சா கூட அன்றைக்கி நைட்டு அடி அடி தான் பெட்டில். ஏன்னா எது தீதும் நன்றும் பிறர் தர வாரா, என்ன கொடுத்துக்கிறியோ அதுதான் உனக்கு திரும்பி வரப்போகுது. அதனால் இந்த ஆன்மீகத்தில் இந்த கர்மா தியரின்றது ரொம்ப பெரிய விஷயம். நீ எதை விதைச்சியோ அதுதான் உனக்கு வரும். வினை விதைத்தால் வினை, திணை விதைத்தால் திணை. நீ விதைக்காதது உனக்கு வராது. கடவுளுக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கடவுளுடைய சட்டங்கள் ஒரு இந்தியன் பீனல் கோட் மாதிரி, பிரிட்டிஷ் லா மாதிரி, அமெரிக்கன் லா மாதிரி, இந்த மாதிரி நடந்துக்கிட்டால் இந்த தண்டனைன்னு இருக்கும். இப்போ யார் ஒருத்தன் போய் அங்கே உக்காந்துக்கிறானோ பாளையங்கோட்டில் அங்கே இங்கே, அவனுக்கு அந்த தண்டனை கொடுத்துருக்காங்க, உனக்கு இல்லை. அதனால நீ கோயிலில் உட்காந்துன்னு இருக்கா, அவள் தண்ணி குடிச்சுன்னு இருக்கா. ஸோ எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு காரண காரியங்கள் இருக்கும். நீ யாருக்கு துட்டு கொடுக்கணும், யாருக்கு சாப்பாடு போடணும், இதுக்கெல்லாம் கூட காரண காரியம் இருக்கும். இல்லாதது நடக்காத வாழ்க்கையில். அதனால் நிறைய வீடுங்களில் நீ பாரு, இவங்க காத்துக்கின்னு இருப்பாங்க, யாராவது ஒரு பிச்சைக்காரன் வரமாட்டான்னு சொல்லி. நீ நினைக்கிற பிச்சைக்காரன் வந்து அவன் ஏதோ பழசு சாப்பிட்டுன்னு உட்காந்துக்கிறான்னு நினைப்ப, அவன் நம்மளை விட நல்லா சாப்பிட்றான். நம்ம வீட்டில் என்ன ரெண்டு பதார்த்தம் ஒரு பதார்த்தம் இருக்கும், அவனுக்கு பத்து வீட்டிலேருந்து வருவாங்க. ஆனால் நிறைய பிச்சைக்காரங்க இப்போல்லாம் ஃபோன் வச்சுன்னுட்டு, அம்மா இன்றைக்கி என்னம்மா சமையல் கேட்டு அதுக்கப்புறம் பிச்சை எடுக்கிறதுக்கு போகிறவன் இருக்கான். அதனால் பிச்சை எடுக்கிறதுங்கிற சாதாரண விஷயம் நீ நினைக்க தேவையில்லை.
If our love or dislike or hatred is from a previous janma, how can we get past this in this janma so that we finish our karma with them?
Both பழைய ஜென்மத்தினுடைய வாசனைகளும் இருக்குது, இந்த ஜென்மத்தில் நடக்கிற விஷயங்களும் இருக்குது. ஒரு ராஜா டெய்லி வந்து நகர்வலம் போய் எல்லாரையும் பார்த்து கையாட்டுவான். ஜனங்கள்லாம் ரெண்டு பக்கம் நின்றுவாங்க. அப்போது ஒரு விறகு மண்டிக்காரனை பார்த்த உடனே ராஜாவுக்கு அவனை வெட்டணும் போல் இருந்துச்சு. இவன் அரண்மனைக்கு போய், மந்திரி மந்திரி குருவே, இந்த மாதிரி ஒரு ஆள் சாதாரண விறகு மண்டிக்காரன், அவனை வெட்டணும்னு எனக்கு ஏன் தோணுதுன்னு. நான் அவர் ரெண்டு நாள் நீ அந்த ரூட்டில் போகாதன்னாரு. மூணாவது நாள் போனான். அவன் வந்து கையாட்டினான், இவனும் கையாட்டணும் போனான். வந்த உடனே கேட்டானான், என்னாச்சு ரெண்டு நாளில் எனக்கு இப்போ வெறுப்பு வரலையேன்னு. அதுக்கு அவர் சொன்னாராம், அவன் விறகு மண்டி வச்சுருக்கான், அவன்கிட்ட லாரியில் விட்டு சந்தன கட்டை இருந்துச்சு. அவன் மனசுக்குள்ளே நினச்சான், அந்த ராஜா மண்டை போட்டு செத்துப்புட்டான்னா இந்த சந்தனத்தை அவனை எரிக்கிறதுக்கு வாங்குவாங்கன்ட்டு. அந்த எண்ணம் உனக்கு அவனை பார்த்த உடனே இரிட்டேஷன் வந்துச்சு. நான் இந்த ரெண்டு நாளில் சந்தன கட்டையை வாங்கி அடிக்கிட்டேன், உன்னை பார்த்த உடனே அவனுக்கு ஒரே சந்தோஷம், ராஜாவால் நமக்கு ரெண்டு லாரி சந்தன கட்டை விற்றாங்கன்ட்டு. இவ்வளோ தான் விஷயம். நான் அதனால் இந்த எண்ணங்கள் தான். ஒரு எதிராளி உன்னை பற்றி என்ன நினைக்கிறானோ அதுக்கேற்ற மாதிரி ரெசிப்ரோக்கலாக உனக்கு அன்போ வெறுப்போ வரும் அவங்கக்கிட்ட. தீதும் நன்றும் பிறர் தர வாராங்கிறது இந்த சூத்திரம் தான். அதனால் இது வந்து இந்த ஜென்மத்தில் மற்றவங்கக்கிட்ட இருந்து வர்ற காஸ் எஃபெக்ட் தியரி. இன்னொன்று, போன ஜென்மத்தில் நம்ம அவங்களுக்கு கெட்ட செஞ்சோமா நல்ல செஞ்சோமாங்கிறத வச்சுக்கிட்டு, இப்போ கோவலன் இருந்தோம். அந்த கோவலன்கிட்ட இருந்து சிலம்பை வாங்கி ராணி இது திருடிட்டான்ற மாதிரி இவன் எதுக்கு கழுவில் ஏற்றுறதுக்கு போனாங்க அப்படின்னா, அந்த பொற்கொல்லனுக்கும் இவனுக்கும் போன ஜென்மத்தில் பகை இருந்தது. ஆனால் அந்த பொற்கொல்லன் அந்த வாசனை இருந்ததுனால கோவலன் இந்த பிறவியில் போட்டு கொடுத்துட்டான். இப்படி போன ஜென்மத்தினுடைய விட்டக்குறை தொட்டக்குறை இந்த ஜென்மத்தில் எதிர்ப்பாக வரலாம், விரோதமாக வரலாம், அண்டு சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த உலகத்தில் நாம் அனுபவிக்கிற சுகம் துக்கம் ரெண்டு கூட போன ஜென்மத்தினுடைய கண்டினியூட்டிவாக இருக்கும். அதனால தான் உங்கள் ஜாதகம் எழுதுகிற பிள்ளைமாரோ ஐரோ பதவி பூர்வ புண்ணியானாம்னு இந்த ஜாதகத்தில் உள்ள பலன்லாம் இவ பூர்வ புண்ணியத்தை வச்சு தான் அறத்தாறு இது வேண வேண்டா சிவிகி பொறுத்தானோடு ஊர்ந்தான் நடை அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஓல்டு கனெக்ஷனில் வரக்கூடிய விஷயங்கள் தான் இந்த உலகத்தில் வருது. ஒரு ஐயருக்கு ரெட்டை குழந்தை பிறந்துச்சு. அப்போ அந்த குழந்தைங்க ரெண்டையும் பேசுகிறது இந்த ஐயர் கேட்டார். அவருக்கு தெரியும் அந்த பாஷை, குழந்தைங்க பாஷை. இல்லை நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் போய் பிஸ்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைய கொஞ்சத்தை நினச்சி ஜூ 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 எல்லாம் சொன்னாராம். அந்த குழந்தை அவங்க அம்மா கிட்டே, இந்த மாமாவுக்கு பேச தெரியாதான்னு. அது மாதிரி இந்த ரெண்டு குழந்தையில அந்த ஒரு குழந்தை வந்து நேத்துக்கு வந்துக்கிறேன், இந்த ஐயரு ஒரு டின் எண்ணெய் பாக்கி வச்சுட்டு போயிருக்கான், நான் பாக்கி வச்சுருக்கேன், அதை கொடுத்துட்டு போகலான்னு வந்துக்கிறேன்ட்டு. இன்னொரு குழந்தை நீ எதுக்கு வந்துக்கிறேன், நான் ஒரு கூட நிறைய பொண்ணு பாக்கி வச்சுக்கிறேன் எனக்கு, அதை கொடுத்துட்டு போகலான்னு வந்துக்கிறேன். ஐயரு உஷாரு, சரி நமக்கு ரெண்டு குழந்தைய வளர்க்குறது ரொம்ப கஷ்டம், அதனால் ஒரு டின்னு எண்ணெய் வாங்கியார் சொல்லி இந்த எண்ணெய் டின்னு பாக்கி கேஸில் அதுக்கு தேய் தேய் தேய்ன்னு தேய்ச்சார். அது லாஸ்ட் ட்ராப் ஆனவுடனே அது செத்து போச்சு.
ரெண்டாவது குழந்தைய இவர் பத்திரமா பொண்டாட்டிக்கு சொல்லிட்டாரு, அந்த பையன் கையில் நீ எதுவுமே வாங்கிடக்கூடாது, பாக்கி வச்சுனே இருக்கணும் அவனுக்கு அப்படின்ட்டு. என்ன பண்ணுறதுன்ட்டு அவன் பெரிய ஆளாகிட்டான், கவிஞர் ஆகிட்டான். கவிஞர் ஆகிட்டு யானை மேலே அவனை வச்சு கூட நிறைய பொண்ணு கொடுத்து அனுப்புகிறாங்க. இவனுக்கு வந்து ஒரே ச இது, அம்மா நான் பாரு யானை மேலே வந்துக்கிறேன்றதுக்காக யானையிலேருந்து குச்சி நேராக வீட்டுக்குள்ளே போனான். இந்த அப்பங்கிற சும்மா இருக்க வேண்டியது தானே, டேய் கூடயே விட்டு போனாடான்னு தூக்க பாரு, அங்கே அவன் செத்து போயிட்டான் இல்லையா? அந்த மாதிரி உலகத்தில் இந்த கொடுக்கல் வாங்கல்ன்றது ஜென்ம ஜென்மத்துக்கும் தொடர்ந்து வருகிறது. நீங்கள் எந்த ஒரு சிலப்பதிகாரம் எழுதிய சா இளங்கோவடிகள் என்ன எழுதினார்? ஊவினை தொடர்ந்து வந்து உறுத்தும் என்பதற்காக நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள்னார். கர்மா என்பது தொடர்ந்து வருகிறதுங்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கோன்ட்டு. ஸோ கர்மாவை யாராலையும் தடுக்க முடியறதில்லை. நான் தான் நூறு தடவை சொல்லிட்டேன், ராமாயணத்தில் அவன் படையெடுத்து வர்றான். அப்போது கோபம் வருது யாருக்கு? லக்ஷ்மணனுக்கு. பரதன் பாருங்க அண்ணா rama நீ காட்டுக்கு வந்தால் கூட அவன் விடாமங்கிறானேன்ட்டு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நதியின் பிழை என்று நறும்புறரின்மை, இது விதியின் பிழை, நீ வெகுண்டது என்னை. ஆற்றுல தண்ணி இல்லைன்னா ஆகாசத்தில் மழை வரலன்னு அர்த்தம். பரதன் புத்தி கெட்டு போய் படையெடுத்து வர்றான் நம்மளை அழிக்கிறதுக்குன்னா அது கூட விதியின் சதி, நீ ஏன்பா கோவப்படுறன்ட்டு. அப்போ இவன் சொல்கிறான், விதிக்கு விதி என் வில் தொழில் காண்டி அண்ணாங்கிறான். நான் விதிக்கு விதிக்க போகிறேன் ஒரு தண்டனை, என் வில்லை வச்சு நீ வேணா பாரு அப்படின்னா. அதே லக்ஷ்மணன் ஒரு அஞ்சு சீன் போன உடனே சீதை சொல்கிறா, நீ வந்து உங்கள் அண்ணன் குரல் கேட்குது மாரிச்சம்மான்னு பின்னால் போனானே அவன், அதனால் அவனுக்கு ஏதோ ஆபத்து, நீ போன்னு, அவன் ஒன்றும் வராது எங்கள் அண்ணனுக்குன்னு, நீ உங்கள் அண்ணன் செத்து போயிட்டாக்கா என்னை வச்சு குடும்பம் நடத்தலாம் தானே போக மாட்டேன்றான்ட்டான். புரியுதா? அதனால் இதுக்கு மேலே அவனை தாங்க முடியல. ஒரு தாய் மாதிரி நினச்சிட்டு இருந்த அண்ணி அவன் நீ என் கூட குடும்பம் நடத்துறதுக்கு தானே உங்கள் அண்ணனை காப்பாற்றலைன்னு சொன்ன உடனே அவன் சொல்கிறான், விதி நின்றது பிடர் பிடித்து உந்தன் என்றதுன்னா, விதி என் கழுத்து பிடிச்சி தள்ளுது, நான் எப்படி போக முடியும் அப்படின்னா. அதனால் இந்த விதிங்கிறது எல்லா ஜென்மத்திலையும் தொடர்ந்து வருகிற ஒரு விஷயம். நமக்கு யாராவது நல்லது செய்கிறாங்கன்னா அதுவும் போன ஜென்மத்து பாக்கியம். யாராவது நம்ம கெட்டது செய்கிறாங்கன்னா அதுவும் போன. ஒரு குடும்பத்தில் ஒய்ஃபு ஹஸ்பண்ட் ரெண்டு பேருக்கும் ஒத்து போச்சுன்னா அதுவும் போன ஜென்மத்தினுடைய நல்லது. இந்த ஜென்மத்தில் அடிச்சின்னு சாகுறாங்க அப்படின்னா அதுவும் போன ஜென்மத்தினுடைய வெட்டுக்குறை தொட்டுக்குறை. இதெல்லாம் மாற்றவே முடியாது. நமக்கே தெரியாமல் இந்த ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு கர்மா தியரி இந்த உலகத்தில் போகுது. கடவுளுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. நம்முடைய எண்ணங்கள், செயல்கள், வினை, எதிர்வினை, அதனுடைய போக்கில் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
जगज्जालपालं कचत्कण्ठमालं शरच्चन्द्रभालं महादैत्यकालं नभो नीलकायं दुरावारमायं सुपद्मासहायं भजेऽहं भजेऽहम्।
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.